வணக்கம். இன்னைக்கு முருங்கைக்கீரை பொரியல் குக்கரில் ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு கசப்பில்லாமல் நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேன். தோட்டத்துலேயே விளைஞ்ச கீரை. இது நல்லா அந்த காம்பு நாரெல்லாம் இல்லாமல் நல்லா பிரித்து எடுத்துருங்க. தனியாக பிரித்து எடுத்துகிட்டு நல்லா அலசி நல்ல தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் வைக்கிறதுனால அந்த கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவு ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்ததுன்னா போதும். இதை விட கம்மியாக ஊற்றினா நல்லா வேகாது. இப்போ குக்கரில் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கீரை வெந்து வந்திருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை வந்துட்டு வீண் பண்ணாமல் லைட்டாக சால்ட்டும் பெப்பரும் போட்டுட்டு சூப் மாதிரி குடிச்சிடலாம். ரொம்ப நல்லது, இரும்பு சத்து மிக்கது. இப்போ கீரை தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பேனில் கடுகு கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா லைட்டாக ப்ரௌன் கலர் ஆக வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுருங்க. இப்போ வடித்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி முருங்கைக்கீரை பொரியல் குக்கரில் இல்லாமல் அப்படியே வந்துட்டு வேக வச்சு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருப்போம், அதையும் செக் பண்ணி பாருங்கள். பட் இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைகளுக்கு ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கும்போது காரம் இல்லாமல் சாரி கசப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். பட் அந்த தண்ணி வடிக்கிற தண்ணியை சூப்பாக வந்துட்டு நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இப்போ அந்த கீரையை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி குக்கரில் வெந்து தான் வந்திருக்கும். ஸோ அந்த தண்ணியெல்லாம் லைட்டாக ட்ரை ஆக வரைக்கும் வதக்கி விட்டுருங்க ஆயில்லையே. இப்போ காரத்துக்கு நம்ம வரமிளகாய் எதுவும் ஆட் பண்ணல. ஸோ மிளகாய் தூள் மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க.
போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வெங்காயம் வதங்கும் போதே நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் அளவான உப்பு கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா கீரை வந்துட்டு லைட்டாக கசக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா வெந்த பின்னாடி தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் அதிகமாக ஆட் பண்ணும்போது நமக்கு டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையில் டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது அதை விடவே இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. ஸோ குழந்தைகளுக்காட்டும் பெரியவங்களுக்காட்டும் அடிக்கடி இந்த மாதிரி முருங்கைக்கீரையை செஞ்சு கொடுங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க முருங்கைக்கீரை சூப் டெய்லி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஆட்டுக்கால் சூப்பெல்லாம் குடிக்க பிடிக்காதவங்க டெய்லி ஒரு முருங்கைக்கீரை சூப் குடிச்சிட்டு வர்றது அயன் கண்டென்ட்டை நல்லா மெயின்டைன் பண்ணும், ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணியும் கொடுக்கும். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.